Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பரிசின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோவ்.
Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். இயற்கை அழகுடன் அமைந்த ரம்யமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவைமிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் த்ரத்த, 155 ரோது பரி, பொபினி. பிரான்சை முடக்கும் செப்டம்பர் 10 போராட்டத்தில் கலந்து கொள்ள யோன்லோக் மெலோன்ஷோ France பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். லா France அன்சுமீசான பிரெஞ்சு அரசியல் கட்சியின் நிறுவனர் யோன்லூக் மெலோன்ஷோ செப்டம்பர் 10ஆம் தேதி பொது வேலை நிறுத்தம் நடத்த அழைப்பு விடுத்துள்ளார். இது பிரான்சில் அரசியல் மற்றும் சமூக மாற்றங்களை கோரி நடத்தப்படுகின்ற ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும் என கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. இது சமூக நீதி, பொருளாதார சமத்துவம் மற்றும் அரசாங்கத்தின் கொள்கைகளுக்கு எதிரான போராட்டம் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை உள்ளடக்கியதாக அமைந்திருக்கும் என தெரிவிக்கப்படுகின்றது.
தீவிர இடதுசாரி அரசியல் கொள்கைகளை பின்பற்றும் லா France அன்சுமீஸ் கட்சியின் ஜான் லூக் மெலோன்ஷோ பிரான்சின் அரசியல் சமூக மாற்றங்களுக்காக தொடர்ந்து போராடி வருகின்றார். இந்த பொது போராட்டம் பிரான்சில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சில் புகழ்பெற்ற ஓஷா பல்பொருள் அங்காடி மீது மிகப்பெரிய Cyber தாக்குதல் நடைபெற்றுள்ளது. லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்களின் தனிப்பட்ட தகவல்கள் திருடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஓஷா மீது நடத்தப்பட்ட மோசமான Cyber தாக்குதலில் அதன் காத்து ஃபிடெலித்தே வாடிக்கையாளர்கள் பல லட்சக்கணக்கானோரின் தனிப்பட்ட தகவல்கள் திருடப்பட்டிருப்பதாக அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த சம்பவம் வாடிக்கையாளர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஆகஸ்ட் 21ஆம் தேதி வியாழக்கிழமை ஓஷா நிறுவனம் வெளியிட்ட அதிகாரப்பூர்வ அறிக்கையில் இந்த Cyber தாக்குதல் நடந்ததை உறுதி செய்திருக்கின்றது. இந்த தாக்குதலால் வாடிக்கையாளர்கள் மத்தியில் பெரும் குழப்பம் நிலவி வரும் நிலையில் எந்தெந்த தகவல்கள் திருடப்பட்டன, எவை பாதுகாப்பாக உள்ளன என்பதை ஓஷா நிறுவனம் தெளிவாக பட்டியலிட்டிருக்கிறது. வாடிக்கையாளரின் முழு பெயர், மின்னஞ்சல் முகவரி, தபால் முகவரி, தொலைபேசி இலக்கம், காத்து ஃபெடலித்தே எண் என்பனவே திருடப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கிக் கணக்கு விவரங்கள், கடவுச்சொல், காத்து ஃபிடெலித்தேயின் எண், பின்கோட் என்பன பாதுகாப்பாக உள்ளதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. தகவல்கள் திருடப்பட்டுள்ளதால் இதனை பயன்படுத்தி ஃபிஷிங் திருடர்கள் மோசடிகளில் ஈடுபடுவதற்கு வாய்ப்புள்ளது என ஓஷான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. வாடிக்கையாளர்களுக்கு ஓஷான் பெயரில் போலியான SMS அல்லது மின்னஞ்சல்கள் அனுப்பி வைக்கப்பட்டு அந்த மோசடிகள் நடத்தப்படலாம். அவர்களை ஏமாற்றி வங்கி விவரங்கள் அல்லது கடவுச்சொற்களை திருட முயற்சி மேற்கொள்ளப்படலாம். எனவே சந்தேகத்திற்கிடமான எந்த லிங்கையும் கிளிக் செய்ய வேண்டாம் என்றும் தனிப்பட்ட தகவல்களை பகிர வேண்டாம் என்றும் வாடிக்கையாளர்களுக்கு மிகவும் அன்பான வேண்டுகோளை விடுத்திருப்பதுடன் விழிப்புடன் இருக்குமாறும் ஓஷான் நிறுவனம் தமது வாடிக்கையாளர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளது. ஓஷான் நிறுவனம் கடந்த 2024 நவம்பரிலும் இதே போன்ற ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகியிருந்தது. 2025 ஆண்டில் France பல பெரிய Cyber தாக்குதல்களை சந்தித்தது. இந்த மாத தொடக்கத்தில் பீக் டெலிகாம் நிறுவனத்தின் 60 லட்சத்துக்கும் அதிகமான வாடிக்கையாளர்களின் தரவுகள் திருடப்பட்டன. அதனைத் தொடர்ந்து ஒரோஷ் நிறுவனமும் Cyber தாக்குதலுக்கு உள்ளாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
Free SIM card காத்து புழு இருக்கின்றதா? 3 நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால், கோல் சிட்டி 75 ரூ லூயி புளோன், Paris 10, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France இல் விடுமுறை காலம் முடிந்து அனைவரும் தங்கள் வீடுகளுக்கு திரும்புகின்ற இந்த வார இறுதியில் வீதிகளில் போக்குவரத்து நெரிசல் மிக அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பரபரப்பான மற்றும் சோர்வான பயண நேரத்தை தங்களுக்கு சாதகமாக்கி சில மோசடி கும்பல்கள் நூதனமான வழிகளில் மக்களை ஏமாற்றி பணம் பறிக்க திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் கசிந்துள்ளன. வீதி போக்குவரத்து கட்டணம், பெயாஷ், SMS மோசடி இது சமீபத்தில் அதிகரித்து வரும் ஒரு டிஜிட்டல் மோசடியாகும். மொபைல் எண்ணுக்கு வரும் SMSஇல் பெயாஸ் கட்டணம் செலுத்த தவறிவிட்டதாகவும் 50 யூரோ செலுத்துவதற்கு உடனடியாக இந்த லிங்கை கிளிக் செய்து அதனை செலுத்துமாறும் குறிப்பிடப்பட்டிருக்கும். France இல் தடைகள் இல்லாத பெயாஷ்களில் வாகனங்கள் நிறுத்தப்படாமல் சென்றால் கேமராக்கள் மூலம் பதிவு செய்யப்பட்டு ஆன்லைனில் கட்டணம் செலுத்த வேண்டும். இது இவ்வாறு இருக்க வரும் SMSஐ உண்மையானது என நம்பி அந்த லிங்கை கிளிக் செய்து வங்கி விவரங்களை பதிவு செய்தால் உங்கள் வங்கி கணக்கில் உள்ள மொத்த பணமும் கொள்ளையடிக்கப்படுவதற்கு வாய்ப்புள்ளது. அதிகாரப்பூர்வ நிறுவனங்கள் ஒருபோதும் சாதாரண மொபைல் எண்களில் இருந்து SMS அனுப்ப மாட்டார்கள் என்பதை அனைவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும். சந்தேகம் இருந்தால் சம்பந்தப்பட்ட சுங்க சாவடி நிலையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று நேரடியாக நீங்கள் எவற்றையும் சரிபார்த்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரிசில் போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோடிய இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் நாடு கடத்தப்பட உத்தரவிடப்பட்டிருந்த ஒருவர் உள்ளடங்கியுள்ளார். பரிசில் வாகன திருடர்கள் என சந்தேகிக்கப்பட்ட இருவரை பிடிப்பதற்காக முயன்ற பொழுது 3 காவலர்கள் கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை பரிசில் ஏற்படுத்தியுள்ளது. போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோடிய குற்றவாளிகள் இருவரையும் போலீசார் சிறிது நேரத்தில் கைது செய்தார்கள். அவர்களில் ஒருவர் நாட்டை விட்டு வெளியேற உத்தரவிடப்பட்டவர். விசாரணையில் இருந்து இந்த விவரம் தெரிய வந்துள்ளது. ஆகஸ்ட் 20 புதன்கிழமை இரவு 11:30 அளவில் பரிசின் 17வது நிர்வாக பகுதியில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது.
வாகனங்களில் திருட்டு மற்றும் சேதப்படுத்தும் செயல்களில் ஈடுபட்டு வந்த 2 நபர்களை குற்றத்தடுப்பு பிரிவை சேர்ந்த 4 காவலர்கள் சாதாரண உடையில் பின்தொடர்ந்துள்ளனர். சந்தேக நபர்களை பிடித்து விசாரணை நடத்த முயன்ற வேளையில் குற்றவாளிகளில் ஒருவர் திடீரென மறைத்து வைத்திருந்த கூர்மையான ஆயுதத்தால் ஒரு காவலரின் காதில் தாக்கியுள்ளார். மற்றொரு காவலரின் தாடையில் பலமாக குத்தியுள்ளார். மேலும் அவரது கூட்டாளியை பிடிப்பதற்காக முயன்ற மூன்றாவது காவலரின் முதுகில் சரமாரியாக தாக்கியுள்ளார். காவலர்களை தாக்கிய பின்னர் குற்றவாளிகள் இருவரும் சம்பவ இடத்தில் இருந்து தப்பியோடினார்கள். உடனடியாக கூடுதல் காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு அந்த பகுதி முழுவதும் தேடுதல் வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டது. சில நிமிடங்களிலேயே தப்பியோடிய இருவரும் அருகிலுள்ள பகுதிகளில் வைத்து கைது செய்யப்பட்டனர். முக்கிய குற்றவாளி கிளிஷி பகுதியிலும் அவரது கூட்டாளி 17வது வட்டாரத்தில் உள்ள குவர்சன் வீதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலீசார் மீதான தாக்குதலுக்கு மூல காரணமானவர் 1991 மொரோக்கோவில் காசா பிளாங்காவில் பிறந்த இளைஞர் என்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் அவர் மீது ஏற்கனவே France நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்ற OQTF உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். அவரது கூட்டாளி 2007 அல்ஜீரியாவில் பிறந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து அரசாங்க அதிகாரிகள் மீது கொலை முயற்சி என்ற பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக Paris அரசு வழக்கறிஞர் அலுவலகம் உறுதி செய்துள்ளது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் 5 பேர் மச்சான்.
நீ வந்து இறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு 2 மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி 2 நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி.
எங்கிருந்து பரிசுக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கே ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக. பிரான்சுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையேயான உறவு மோசமடைந்துள்ளது. பலஸ்தீன நாடு அங்கீகாரம் என்பது பெரும் தவறு என இஸ்ரேல் நாட்டின் France நாட்டுக்கான தூதுவர் பிரான்சை எச்சரித்துள்ளார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனின் மிகவும் ஆபத்தான முடிவு உள்நாட்டு அரபு மக்கள் தொகை குறித்த கவலையால் பாதிக்கப்பட்டுள்ளது. அமைதி செயல்முறையை சீர்குலைக்கின்றது. France மத்திய கிழக்கில் புறக்கணிக்கப்படுவதற்கான ஆபத்து உள்ளது என இஸ்ரேல் நாட்டின் தூதுவர் யோஷுவா சர்கா எச்சரிக்கை விடுத்துள்ளார். France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ செப்டம்பர் மாதத்தில் பலஸ்தீன நாடு ஒன்றை அங்கீகரிக்க முடிவு செய்துள்ளார். இதை இஸ்ரேல் நாட்டின் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு கடுமையாக எதிர்த்து மேக்ரோனுக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். மேக்ரோனின் முடிவு ஹமாஸ் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறது, பணைய கைதிகள் பேச்சுவார்த்தைகளுக்கு தடையாக உள்ளது, மேலும் பிரான்சின் வீதிகளில் யூத வெறுப்பை ஊக்குவிக்கின்றது என நெட்டன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார். நெட்டன்யாகுவின் குற்றச்சாட்டுக்கள் அசிங்கமானவை, தவறானவை என பிரான்சின் எலிசே அரண்மனை தெரிவித்துள்ளது. France பொழுதுபோக்கு பூங்கா மேலாளர் இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகளுக்கு நுழைவு அனுமதி மறுத்ததற்காக கைது செய்யப்பட்டுள்ளார். France நாட்டின் மலைகளில் உள்ள ஒரு பொழுதுபோக்கு பூங்காவின் மேலாளர் தனது தனிப்பட்ட நம்பிக்கைகள் காரணமாக 150 இஸ்ரேலிய இளம் சுற்றுலா பயணிகள் பூங்காக்குள் நுழைவதை தடுத்துள்ளார். அவர்களுக்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார். இவர்கள் அனைவரும் 8 முதல் 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள், ஸ்பெயினில் விடுமுறையில் இருந்தவர்கள். இந்த சம்பவம் ஆகஸ்ட் 21 அன்று நடைபெற்றுள்ளது. பூங்கா மேலாளர் மத அடிப்படையிலான பாகுபாடு குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2023 ஹமாஸ் அமைப்பின் அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பின்னர் France நாட்டில் யூத எதிர்ப்பு சம்பவங்கள் அதிகரித்திருக்கின்றன. 2022 436 சம்பவங்கள், 2023 1676 சம்பவங்கள், 2024 1570 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன.
இஸ்ரேலிய சுற்றுலா பயணிகள் மற்றொரு இடத்திற்கு சென்று பாதுகாப்புடன் தமது பயணத்தை தொடர்ந்தனர். பிரெஞ்சு அரசாங்கம் இத்தகைய பாகுபாட்டை கடுமையாக கண்டித்துள்ளது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ருது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் 031 930 7080.